ஓம் சாந்தி. நான் தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்தும் விடுபட்டு என்னை நான் ஆத்மா என்று அனுபவம் செய்கின்றேன். நான் இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். என்னுடைய அதிர்ஷ்டத்தை உயர்ந்ததாக அமைத்துக் கொள்ள யாரிடம் பேசினாலும் பார்த்தாலும் புத்தியின் நினைவை ஒரு தந்தையிடம் ஈடுபடுத்துகின்ற ஆத்மா. நான் இந்த பழைய உலகத்திலிருந்து தொடர்பை விடுவித்துக் கொண்ட ஆத்மா. நான் ஸ்ரீமத்துக்கு விரோதமான செயல் ஏதும் செய்திருக்கிறேனா? ஆன்மீக சேவைக்கு பொறுப்பாளனாக ஆகியிருக்கிறேனா என்று சோதித்து பார்க்கின்ற ஆத்மா. நான் தந்தையை மட்டும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் குறைகளை நீக்கிவிடுகின்ற ஆத்மா. நான் என்னுடைய அதிர்ஷ்டத்தை உயர்ந்ததாக அமைத்துக் கொள்கின்ற ஆத்மா. இப்போது மீண்டும் நான் போய் ராஜ்யத்தில் முதல் நம்பரை எடுத்துக்கொள்கின்ற ஆத்மா. என்னை நான் சோதித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் மூலம் சிரேஷ்டமானவனாக ஆகின்ற ஆத்மா.
நான் இப்போது நன்றாக புருஷார்த்தம் செய்து கர்மாதீத் ஆகின்ற ஆத்மா. நான் புது உலக ஸ்தாபனைக்கு நிமித்தமானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் சிருஷ்டியின் முதல் இடை கடை பற்றி அறிந்திருக்கின்ற ஆத்மா. நான் தூய்மையாக இருக்கின்ற ஆத்மா. நான் பிராமண குலத்தின் அணிகலனாக இருக்கின்ற ஆத்மா. நான் மனிதரிலிருந்து தேவதையாவதற்கான ஈஸ்வரிய பாடசாலையில் படிக்கின்ற ஆத்மா. நான் சுயதர்ஷன சக்கரதாரி ஆத்மா. நான் மைதானத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் மாயாவிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய புதிய ராஜதானியை ஸ்தாபனை செய்கின்ற ஆத்மா. நான் அனைவருக்கும் வழி சொல்கின்ற ஆத்மா. நான் முயற்சி செய்து மற்றவர்களையும் செய்ய வைக்கின்ற ஆத்மா. நான் நினைவின் மூலமாக சதோப்பிரதானம் ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து யுக்திகளை பெறுகின்ற ஆத்மா. நான் இப்போது மனிதரிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய புத்தியில் முழு ஞானத்தை வைத்திருக்கின்ற ஆத்மா.
நான் நினைவு யாத்திரையை பக்காவாக செய்கின்ற ஆத்மா. நான் சப்தங்களை கடந்து சிரேஷ்ட ஸ்திதியில் நிலைத்திருந்து அனைத்து மனிதர்களின் ஈர்ப்புகளிலிருந்து விடுபட்டு சக்திசாலி மற்றும் அன்பான ஸ்திதி உடையவனாக ஆகின்ற ஆத்மா. நான் காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் எனக்குள் விசேஷமாக அமைதி சக்தியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் ஆர்வமுடையவனாக களைப்பற்றவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் சதா விழிப்புணர்வுடன் எவர் ரெடியாக மற்றும் ஆல்ரவுண்டராக இருக்கின்ற ஆத்மா. நான் எனது முன்னேற்றத்திற்காக ஆன்மீக சேவையில் முழு ஈடுபாட்டுடன் இருக்கின்ற ஆத்மா. நான் கிடைத்துள்ள ஞானரத்தினங்களை தாரணை செய்து மற்றவர்களையும் தாரணை செய்ய வைக்கின்ற ஆத்மா. நான் எனக்குள் சோதித்து பார்க்கின்றேன். எனக்குள் எந்த ஒரு அசுர குணம் இல்லைதானே? நான் ட்ரஸ்டியாகி இருக்கின்றேனா? நான் எப்போதாவது உப்பு நீராக இருக்கின்றேனா? என்னுடைய புத்தியின் லைன் தெளிவாக இருக்கிறதா என்று என்னை நானே சோதித்துக் கொள்கின்ற ஆத்மா.
நான் முயற்சியில் சூட்சம சோம்பலையும் தியாகம் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டர் மற்றும் விழிப்புடையவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் நேரத்தின் மதிப்பை முன்வைத்து அனைத்து பிராப்திகளின் கணக்குகளை முழுமையாக சேமிக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத்தாவதற்கான தீவிர ஆர்வத்துடன் செயல்படுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் இன்றைய நாளில் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.